மேலே புரோவிட்டா ஹெல்த் மிக்ஸ். முப்பது வகையான த- சொல்லட்டுமா சார்?
இதில் என்ன இருக்குது?
முப்பது வகையான தானியங்கள் முளைக்கட்டின சத்து மாவு சார்.
சரி.
கைக்குத்தல் அரிசி, சிவப்பு அரிசி, குதிரைவாலி அரிசி, ஆஹ், கருப்பு கவுனி அரிசி, பயறு வகைகள், சிறுதானியங்கள், அ- ஆ, கீரை விதைகள்,
ம் ம். ஆ. ஆ. ம் ம்.
கீரை விதைகள், சூரியகாந்தி விதை, பயறு வகைகள், கொள்ளு, கோதுமை, ம- மக்காச்சோளம் எல்லாமே முளைக்க வைக்கிறது சார்.
ம். ஆ.
இது விட்டமின்ஸ் அதிகமாக இருக்கும். டுவெண்ட்டி ஃபோர் ஃபோர் பர்சன்ட் இருக்கும், டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் இருக்கும். ப்ரோட்டீன்ஸ் அதிகம், ஹைட்ரோ கார்பன் இருக்கும், ஃபேட்டை கண்ட்ரோல் பண்ணும். ஆறு மாதம் குழந்தைகள்லேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை எல்லாரும் சாப்பிடலாம். பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரை எல்லாம் சாப்பிடலாம் சார். சத்து அதிகம், ஊட்டச்சத்து அதிகம். நம்ம
உங்கள் ஃபோன் நம்பர் எங்கே?
இதில் இருக்குது சார்.
தேவைப்படுறவங்க இதுக்கு கால் பண்ணிப்பாங்க.
பேக் சைடில் இருக்குது. நீங்கள் எடுத்துக்கோங்க தான் வச்சுக்கோங்க.
பாலில் அப்படியே மிக்ஸ் பண்ணி பா பாலில்.
ஹாட் வாட்டரில் பண்ணலாம், வாட்டர்லேயும் பண்ணலாம்.